மிதுன ராசி நேயர்களே, ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம். பயப்படவே வேண்டாம். குரு ஜென்மத்திலே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கவலையோ ஒரு எதிர்பார்ப்புகள் ரெண்டுமே இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் கொடுக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனமாக தான் இருக்கும். இத்தனை பாடுபடுறேன், குடும்பத்துக்காக இத்தனை விஷயங்கள் செய்கிறேன், இவ்வளவும் செஞ்சு நமக்கு பிரயோஜனம் இருக்கா, நல்ல பேர் இருக்கா அப்படின்னு. அது இந்த மிருகசீரிட நட்சத்திரம்லாம் ரொம்ப புலம்பல்கள் இருக்கும். ஏன்னா உறவுக்காகவே கல்யாணமானவங்களாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகாதவங்க அம்மா அப்பாவுக்காக பாடுபடுறது, அதே மாதிரி கல்யாணம் ஆனவங்க கணவனுக்காக குழந்தைங்களுக்காக ரொம்ப கேர் எடுப்பீங்க. மேலும் புனர்பூசம் எப்படின்னா அப்படியே என்னங்க நம்மளுடைய கல்வி என்ன, நம்ம தொழில் என்ன, இதை மட்டும் ஒரு சின்ன ஒரு சுயநலத்தோடு அப்படி போகக்கூடியவங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்தாலும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நமக்கு ஏதாவது ஆட்டி படைக்குமா, கஷ்டத்தை கொடுக்குமா, இன்னும் நம்ம என்ன செய்யணும், அந்த எதிர்பார்ப்புகள். ரெண்டாம் இடத்துலையே சூரியனும் புதனும் விசேஷ அமைப்பில் இருக்குங்க. ஏன்னா கடகம்தான் உங்களுக்கு ரெண்டாம் இடம். சந்திரனுடைய இடத்து அப்படிங்கிறதுல சூரியன் வந்திருக்கார், புதனும் இருக்கார். அப்போ யோகம்னு அர்த்தம். உங்களுக்கு கௌரவம் வரப்போகுது இந்த மாதம், புகழ் வரப்போகுது, எடுத்த காரியத்தில் சித்தியாக போகக்கூடிய அமைப்பு மிது மிதுனத்துக்கு உண்டுங்க. அப்போ உங்கள் பேச்சுக்கே சரிங்க அப்படின்னு கொஞ்சம் ஒரு புகழை கொடுக்கக்கூடிய விஷயம். இந்த மேடை பேச்சாளர்கள், இசைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படின்னா ஒரு கௌரவம், ஒரு அந்தஸ்து, பாராட்டுக்கள். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்கள ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன் சந்திரனோட இடத்துல இருந்தாலும் நல்ல ஒரு புதனுடைய சேர்க்கையில் இருக்குதுங்க. இதான் கோச்சார கிரகத்துடைய சேர்க்கையை வச்சு நம்ம சொல்கிறோம். அப்போ சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. இந்த சுக்கிர பகவான் என்னன்னா சில விஷயங்களை தடை, தாமதம், வருமானத்தில் ஒரு பிரச்சனையை கொடுக்கறது, மனைவி கிட்ட ஏதாவது ஒரு செலவு, தேவையில்லாத செலவுகள் வரலாம். அது நகை நட்டு வாங்குறதா இருக்கலாம், அல்லது சேலை ட்ரெஸ்ஸு ஏதாவது எடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். ஒரு நீங்கள் ஆவணியில் ஒரு திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பீங்க, அல்லது ஒரு காது குத்துக்கு ஏற்பாடு பண்ணி என்ன ஏதாவது ஒரு சுபகாரியத்துக்கு ஏற்பாடு. அப்போ பன்னிரெண்டாம் இடம் சுக்கிரன் என்னன்னா விரயத்தை கொடுக்கும். அது சுப விரயமாக இருக்கும். என்ன இவ்வளவு இந்த மாதம் செலவு வந்துச்சு, ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அதுக்கு ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஒர்க்கோ அல்லது மற்ற ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு செலவோ வரக்கூடிய அமைப்பை இந்த மாதம் கொடுக்கும். ஆக சுப செலவுகளை தரக்கூடிய மாதம் யாருக்கு அப்படின்னா மிதுனத்துக்குங்க. பயப்பட வேண்டாம். சனி பகவான் வக்கரமாயி மீனத்தில் இருக்கிறது. தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் சரியாக நீங்கள் சமாளிக்கக்கூடியவங்க, எதையும் சமாளித்து கொண்டு வரக்கூடிய அமைப்பு உண்டு.
அதே போல் ராகு கேது அடப்புக்குள்ள மற்ற கிரகங்கள் இருக்கனால மிதுன ராசி நேயர்கள் என்ன செய்யணும்னா சர்ப வழிபாடு. ஏன்னா சாரப்பாம்பு யாருங்க? மிருகசீரிடம். திருவாதிரை என்னங்க? சிவனுடையது. சிவன் வந்து உடம்பு ஃபுல்லாக என்ன தரிச்சிருக்கார்? நிறைய வந்து நாகத்தை தான் கழுத்தில் எல்லா இடத்துலையும் தலையில் எல்லாமே வச்சுருக்கார். அப்போ ஜடாமுடி ஃபுல்லாக என்ன இருக்கும்? நாகம். இதெல்லாம் உங்களுக்கு ஈசனுடைய அருளை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். ஏன்னா ஆடி மாதத்தில் அத்தனை வழிபாடு நீங்கள் எடுத்துருவீங்க, உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அதாவது வழிபாட்டு முறைகளை நிறைய ஸ்லோகம் சொல்கிறது, முணு முணு முணுன்னு ஏதாவது சிவாய நம அல்லது விஷ்ணு சரசராநாமம் பாராயணம் பண்ணுறது. இது மாதிரி மிதுனம்ங்கிறது காற்று ராசி இல்லை, ஏதாவது ஒரு நல்ல பெயர் நாமத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டு ஒரு இஷ்ட தெய்வ நாமத்தை பிடிச்சிக்கிட்டு சொல்ல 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 நல்ல மெருகேறிடும். அப்போ உங்களுக்கு மன தெளிவு, உடல் உற்சாகமாக வரக்கூடிய அமைப்பை இந்த ஆடி மாதம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்னங்க மேடம் இவ்வளவு நாளாக இத்தனை வருஷமாக பல கஷ்டத்தை பட்டிருக்கீங்க, கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறீங்க, தெரியுது. அதை சொல்கிறதுக்கு நமக்கும் நேரம் போத மாட்டேங்குது. ஆனாலும் எல்லாருக்கும் மாத பலன் அப்படிங்கும்போது சில விஷயங்களை பரிகாரத்தோட ஏன் சொல்கிறோன்னா, அந்த மாதம் என்னென்ன கிரக கோச்சாரம் இருக்கோ அந்த வழிபாடு. இப்போ ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது திரிகோண பாவம். இந்த திரிகோண பாவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் நம்ம எடுக்கக்கூடிய வழிபாடு சிறப்பாக இருக்கும். அப்போ ஆடி பதினெட்டு ஆடி அமாவாசை சிறப்புன்னு சொல்லியிருக்கோம். இதில் இப்போ குரு இருக்கிறார். குருவாக இருந்து ஜீவசமாதி அடைஞ்ச ஒரு சித்தர் வழிபாடை இந்த மாதம் நீங்கள் இஷ்டமாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அந்த படத்தை ஒரு கெ தெக்க பார்த்து உங்கள் வீட்டில் மாட்டி வச்சுக்கோங்க. ஒரு தீப தூபம் நீங்கள் ஒரு பத்தி குச்சியோ சாம்பிராணி புகையோ காமிச்சு வியாழக்கிழமை இந்த வருஷம் ஃபுல்லாகவே இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு வியாழக்கிழமை நீங்கள் உட்காருங்க, பத்து நிமிஷம் வேண்டுதல் பிரார்த்தனை வைங்க. தொழில் வேணும், தொழிலில் வருமானம் வேணும், தொழில் தடை இல்லாமல் இருக்கணும், எடுத்த காரியமெல்லாம் நமக்கு நடக்கணும், எண்ணத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும், எது வெற்றியாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்கள் பிரார்த்தனை வைக்க வைக்க சிறப்பாக இருக்குங்க. இதெல்லாம் எல்லாரும் சொல்ல முடியாது. ஏன்னா கிரக கோச்சாரம் இரண்டுக்கு எப்படி ஐந்துக்கு எப்படி, இரண்டு தான் தனம்ங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானமான சுக்கிரன், அதாவது துலாம் உங்களுக்கு அது வந்து பனிரெண்டில் மறையுது. அதனால் சில விஷயங்கள் பெண்கள்னால பிரச்சனையை கூட சந்திப்பீங்க. ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கலாம், அல்லது கல்லூரியில் படிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் பெண்ணால் சில பிரச்சனைகளை வரக்கூடிய அமைப்பு.
சகோதரன் சகோதரி உடம்பு தொந்தரவு, வயிறு சம்பந்தமான அறுவை சிகிச்சை கூட நடக்கக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் தென்படுது. ஏன்னா கோச்சார கிரக அமைப்பு செவ்வாய் கேது. சில விஷயங்கள் நம்ம வந்து சனி பகவானுடைய அமைப்பை வச்சே சொல்லணும் அப்படின்னா தொழில் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இந்த மாதம் மிதுனத்துக்கு அப்படியே என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், அடுத்த கட்டம் எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி வருமானம் பண்ணுறது, இந்த ஆதங்கம் அதிகமாக ஒரு இருக்கக்கூடிய விஷயம் இருக்கும். இத்தனையும் இருந்தாலும் ஜீவ சமாதியாக சிவன் கோயிலில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ கரூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நெரூர் சதா சிவம் அந்த அரு அமைப்பில் இருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஸ்தலம் காவேரி கரையில் இருக்குங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க. தெரியலனா என்னை ஃபோன் பண்ணி கேளுங்க எப்படி போகணுன்ட்டு. வியாழக்கிழமை போய் அல்லது ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நீங்கள் வழிபாடு எடுக்கும் பொழுது சிறப்பான ஒரு அமைப்பை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் ஈசன் அள்ளி வழங்குவார் ஆடி மாதம் அப்படின்னு மிதுன ராசி நேயர்கள் அற்புதமாக பயன்படுத்திக்கிங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை நம்ம கோச்சார கிரகத்துடைய பலாபலன் என்னன்னா நாற்பது சதவீதம். நம்மளுடைய ஜாதகத்துடைய முழு பார்க்கணும், முழு பலனை பார்க்கணும், முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தசாபுத்தி, அந்தரநாதன், புத்திநாதன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். கிரகத்துடைய அமைப்பில் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ, என்ன தோஷத்தில் இருக்குதோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவான பலனும் பொதுவான இந்த மாதம் தமிழ் மாதத்துடைய பலாபலனுக்கான பரிகாரம் தான் சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, நமக்கு விமோச்சனம் என்ன, எது காரிய சித்தி ஆகும், இந்த மாதம் ஆகட்டும் இந்த வருஷம் ஆகட்டும் எப்படி நம்மலாம் எடுக்கணும், நம்ம பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, பார்த்துக்குங்க. இந்த பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன சொன்னதும் அதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம், சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் கிரகத்தை வழிபாடு எடுத்துக்கிட்டு நம்ம முழு பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருமே பயன்பட்டுக்குங்க. நம்ம ஏதோ ஒரு தேவை தேவைக்கோ ஒரு நம்ம ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் இருப்போம். அது அத்தனைக்குமே சொல்யூஷன் உண்டு. அது வந்து ஆன்மீகம் சார்ந்து கோயில் வழிபாடாக இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு நியூமரலாஜி படி ஜெயிக்கலாம், அல்லது மோதிரம் எந்திரம் போடுறது போட்டு கொடுக்கறது, எப்படி நம்ம தாந்திரிக மூலியமாகவோ உலகியல் வாழ்வியல் ஜோதிடம் மூலியமாக உங்களுக்கு உங்களுடைக்கு என்ன ஜாதக கட்ட அமைப்புக்கு எது கரெக்டாக சக்ஸஸ் ஆகுமோ அதை நம்ம செய்து தருவோம் முறைப்படி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.